நான் இப்போ வந்துட்டு கன்னியான்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் திருகோணமலை பக்கத்தில் பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே ஏதோ ஏழு கிணறு இருக்குது, அதில் சூடான தண்ணி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காலங்காலமாக அங்கே சூடான தண்ணி தான் வருது. அது ஏதோ மூணு அடி நாலு அடி ஆழம் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தண்ணி எடுத்தாலும் அது குறையாம தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அது வந்துட்டு எனக்கு புயல் அடித்தாலும் மழை அடித்தாலும் எந்த கிளைமேட்லேயும் சூடான தண்ணி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம வந்து அதை போய் பார்ப்போம். நானும் அந்த குளத்துல குளிப்போம். குளமோ கேணியான்னு தெரியாது, அங்கே போனால் தான் தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடைகள்லாம் இருக்குது. நிறைய டூரிஸ்டெல்லாம் இங்கே வர்றாங்க. இங்கே வந்துட்டு எல்லா மதத்து மக்களும் இங்கே வர்றாங்கன்னு சொன்னாங்க. வாங்க நம்ம அந்த ஏரியாவை கம்ப்ளீட்டாக சுற்றி காமிக்கிறேன். அதோட ஹிஸ்டரியும் நான் சொல்கிறேன். ராவணன்னா அவங்க அம்மாவும் ரொம்ப தீவிரமான சிவ பக்தராக. அப்போ வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவர் ரொம்ப கோவப்பட்டு திருக்கோணேஸ்வரம் மலையை உடைச்சிருக்கிறாப்புல. அப்போ அந்த அப்போ வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு அவர் வாளை வந்துட்டு கீழே விழுகிற மாதிரி பண்ணிட்டாராம். அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு அவங்க அம்மா வந்துட்டு மரணிச்சிட்டாங்க. அவங்க மரணிச்சதுக்காக அந்த நம்ம இந்து முறைப்படியெல்லாம் சொல்லுவோம், அதாவது ஒருத்தர் இறந்தாங்கன்னா நீர் மாலை எடுத்து அவங்களுக்கு வந்துட்டு குளிப்பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு இந்த இடத்துல வாளால குத்திருக்காப்புல ஏழு இடத்துல. அதுல இருந்து தண்ணி எடுத்து தான் அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு ஈமக்கிரியெல்லாம் பண்ணியிருக்காரு. அதனால இலங்கை வாழ் தமிழர்கள்லாம் வந்துட்டு அவங்களோட முன்னோர்களுக்கு வந்துட்டு ஈமக்கிரியை பண்றது பண்றதெல்லாம் இந்த இடத்துல வந்து பண்றாங்க. அது ஒரு ஐதீகம். அது நம்ம இந்த இடம் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு வாங்க உள்ள போவோம். நானும் கண்டிப்பா அந்த கிணத்துல குளிக்கிறேன். இப்போ நான் வந்திருக்கிற டயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் குளிச்சுட்டு வர்றாங்க ஆல்ரெடி. இது வந்து ஒரு மலை மேலே இருக்குது இந்த ஏரியா. ரொம்ப அழகான ரம்மியமான ஒரு ஏரியாவாகவும் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு மூலிகை தோட்டங்கள் நிறைந்த ஒரு காடு மாதிரி இருக்குது. இந்த பக்கத்தில் ஒரு கோட்டை இருந்து அழிஞ்சிருக்கு, அந்த தூரத்தில் தெரிகிறது. நான் இப்போ வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டேன். வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் திருகோணமலையில் இருந்து அஞ்சு பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் கன்னியாங்கிற ஒரு பிளேஸில் ஏழு கிணறு ஒரு இடம் இருக்குது. இது வந்து ராவணனோட அவங்க அம்மா செத்ததுக்கு ஈமக்கரிகை பண்ணுறதுக்காக இங்கே வந்து வாளால் ஏழு திருப்பு குத்தி அங்கேருந்து தண்ணி எடுத்திருக்காங்க. அது வந்து தண்ணி சூடாக தான் இருக்குது. அது மழை பெஞ்சாலும் சரி புயல் அடித்தாலும் சரி, இல்லை இருபத்தி நாலு மணி நேரம் வெயில் அடித்தாலும் சரி, அது எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக வந்துட்டு சூடாக தான் இருக்கும். எவ்வளோ ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க அது எப்படி சூடாக வருதுன்னு இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் நம்மளோட கல்ச்சரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கோயில் கட்டினாலும் இல்லை எந்த ஒரு ஒரு இடத்துல ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் இருக்குன்னா அந்தந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மகிமை இருக்கும். அது அந்த இடத்த கண்டுபிடிச்சி தான் அதை அவங்க செஞ்சுருப்பாங்க. சும்மா வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஒரு இடத்துல போயிட்டு அவங்க அந்த இதெல்லாம் வெட்டியிருக்க மாட்டாங்க. இப்போ அந்த ஏழு கிணறு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி நான் அதை காமிக்கிறேன். அந்த ஏழு கிணறு அவ்வளோ சூடாக இருக்கும், ஆளெல்லாம் குளிப்பாங்க. அது இப்போ வந்து மழை காலமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் குளிக்க, வெந்நீர் ஊற்று இல்லையா, நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பிரச்சனை, இப்போ நல்லா சரியான சூடு, அதனால் குளிக்க முடியுமான்னு தெரியல. போயிட்டு கை வச்சு பார்ப்போம். தண்ணி வந்துட்டு ஓரளவு சமாளிக்கிற அளவில் தண்ணி சூடாக இருந்தால் குளிப்போம். இது வந்து ஆரம்பத்தில் ரொம்ப சூடாக இருந்திருக்கு. முட்டையை கொண்டு யாரோ போட்டிருக்காங்க, முட்டை வெந்து போதான்னு. அதனால் அந்த முட்டை போட்டதுனால தண்ணி சூடாயிரு கம்மியாயிருச்சான். மற்ற ஆறு கிணறுல அதே மாதிரி சூடு இருக்குங்கிறாங்க. வாங்க அந்த கேணிக்குள்ளே போவோம். நான் வந்து ஒவ்வொரு கை வச்சு காமிக்கிறேன் ஃபஸ்ட்டு அந்த கேணி எப்படி இருக்குது. அந்த நிறைய நிறைய பேர் வர்றாங்க. அதாவது இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு. இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட்டும் வர்றாங்க. நான் இப்போ அந்த கேணியில் போயிட்டு கை வச்சு பார்ப்போம் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இங்கெல்லாம் குளிக்கிறாங்க. நல்லா வெது வெதுன்னு நல்லா சூடாக இருக்குது. இது அதே மாதிரி தான் இருக்குது. இந்த கேணிலெல்லாம் தண்ணியெல்லாம் வந்து கை வச்சு பார்க்கும்போது வெது வெதுன்னு கொஞ்சம் சூடாகவும் இருக்குது. அந்த ஒரு கேணியில் மட்டும்தான் கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கிணறு. ஏழு கிணறுல தண்ணி எடுத்து தான் ராவணன் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு ஈமக்கிரியை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த ஏழு கிணறுல குளித்தா புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த டூரிஸ்ட் வந்தாலும் இங்கே குளிப்பாங்க. வாங்க நானும் குளிக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிக்கிறாங்க. அந்த சின்ன ஒரு தொட்டி மாதிரி தான் இருக்குது. நம்ம ஊர்லலாம் சின்ன சின்ன தொட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இருக்குது இந்த கிணறு. மூணு அடியிலேருந்து நாலு அடி ஆழம் தான் இருக்கும். அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் பக்கெட் வச்சுருக்கிறாங்க, நம்ம மோந்து ஊற்றி குளிக்கிற மாதிரி. இப்போ நானும் சுற்றி பார்க்குறேன், பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு குறையவே இல்லை. நீங்கள் பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் எத்தனை பக்கெட் தண்ணி எடுத்து குளிக்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த இதிகாசத்தில் நம்ம சொல்லுவோம், கீழேழு உலகம் மேலேழு உலகம், நம்ம வந்து ஏழு சன்மம் எடுப்போம்னுலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கிணத்துல குளிச்சா நம்ம ஏழு ஏழு ஜென்மத்துக்கு செஞ்ச பாவங்கள் நீங்கும்னு சொல்கிறாங்க எல்லாரும். நானும் அதே மாதிரி நினச்சிக்கிட்டு தான் அந்த பாருங்க, நான் அந்த தண்ணி எடுத்து குளிக்கிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அதை மேனேஜ் பண்ண முடியுது. நான் இப்போ வந்துட்டு எங்களோட முன்னோர்களுக்கும் நான் ஒரு தர்ப்பணம் செய்கிற மாதிரி அவங்களுக்காகவும் என்னோட கர்ம வினை பாவங்கள் தீர்றதுக்காகவும் தான் அந்த இடத்துல நான் குளிக்கிறேன். இந்த இடத்துல வந்துட்டு ராவணன் மாதிரி ஒரு மிகப்பெரிய சிவபக்தனும் அந்த இடத்துல வந்திருப்பா வந்திருக்காரு. அதே மாதிரி எத்தனையோ நல்லவர்கள்லாம் அந்த இடத்துல வந்திருப்பாங்க. அவங்களோட காலடி பட்டது, அவங்களோட ஆசீர்வாதங்கள்லாம் இங்கே வந்து குளிக்கிறவங்களுக்கு, இந்த இடத்துல நிற்கிறவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்கும் இல்லையா? எனக்கும் அது மாதிரி கண்டிப்பாக ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நானும் ஒவ்வொரு கிணறுலையும் மூணு வாளி தண்ணி எடுத்து தான் நான் குளிக்கிறேன். அதாவது ஏழு மூணு இருபத்தோரு பக்கெட்டு நான் தண்ணி எடுத்து குளித்தேன் குளிக்கிறேன். உடம்பு வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷானது மாதிரி இருக்குங்க. என்னோடய மனசும் ரொம்ப லேசானது மாதிரி இருக்குது. நான் வந்துட்டு ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வரணும்னா அது ஏதாவது ஒரு நமக்கு அந்த இடத்துல ஒரு தொடர்பு இருக்கும். அது மாதிரி நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா எனக்கு ஏதோ ஒரு பகவானோட அருள் கிடைச்சதுனால தான் நான் அந்த இடத்துல வந்து குளிக்க முடியுது, இந்த இடத்துல வர முடியுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பேர் ஸ்ரீலங்காவிலே இருந்தாலும் இந்த இடத்த கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க, இந்த இடத்துக்கு வந்திருக்கவும் மாட்டாங்க. நான் எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சாலும் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னால் எனக்கு அதோட அனுக்கிரகம் இருந்ததுனால தான் நான் அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுது. கண்டிப்பாக நீங்களாம் அந்த இடத்துக்கு வந்து குளிங்க, இந்த இடத்துலலாம் வந்து பாருங்கள். நமக்கு வந்துட்டு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனை பேர் குளிக்கிறான்னு பாருங்கள், தண்ணி குறையவே இல்லை. ஆயிரக்கணக்கான பேர் டெய்லி இந்த இடத்துல வந்து குளிக்கிறாங்க. நானும் குளித்து முடிச்சிட்டேன். சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்க முடியாதவங்க அந்த தண்ணியை எடுத்துட்டு தீர்த்த மாதிரி இந்த அப்புறம் தலையில தொளிக்கிறாங்க, மூஞ்சையும் கொஞ்சம் தொடச்சிக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு இதில் குளிக்க முடியாதனாலும் பாட்டிலில் தண்ணி அடைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த தண்ணியை கொண்டு போய் வீட்டில் வேற ஒரு தண்ணியில் கலந்து அதில் வந்து குளிச்ச குளிக்க சொல்லுவாங்க, இங்கே வர முடியாதவங்களுக்கு, அவங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலும் இருக்குன்னு சொன்னாங்க. அது மாதிரி நிறைய பேர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறதையும் பார்த்தேன். இங்கே பாருங்கள், சில பேர் குளிக்காட்டினா கூட அந்த தண்ணியை எடுத்து காலில் ஊற்றுறாங்க. அட்லீஸ்ட் நம்ம பாதமாவது அந்த தண்ணியில் படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு குளிக்கிறாங்க. கண்டிப்பாக கடவுளோட அனுக்கிரகம் அந்த இடத்துல கிடைக்கும். ஏன்னா பல பெரியவங்கெல்லாம் அந்த இடத்துல வந்திருப்பாங்க இல்லையா, அதனால் அவங்களோட வைப்ரேஷன் எல்லாருக்கும் ஒரு பர்சன்டாவது உணர முடியும். நான் இப்போ வந்துட்டு இந்த ஏழு கிணறுல வந்துட்டு ஏழு கேணிலேருந்து தண்ணி எடுத்து நான் குளித்தேன். குளித்த பிறகு தெரியுது, நான் ஒரு அது ஒரு ஆயுர்வேதிக் மாதிரி இருக்குது. உடம்பு வலி, உடம்பு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியுது. இது வந்துட்டு நிறைய பேர் நான் இங்கே உள்ளவங்கள்ட்டையும் நான் பேசினேன். அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்துட்டு இங்கே வந்து மலை மேலே இருக்குது, நிறைய மூலிகைகள்லாம் இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த காற்றெல்லாம் அந்த தண்ணியில் பட்டிருக்கும், அதனால் கொஞ்சம் அது மூலிகையெல்லாம் அந்த தண்ணியில் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
இந்த தண்ணி வந்துட்டு மோந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் குளிக்கிறாங்க. ஆனால் தண்ணி குறையவே இல்லை. நம்மள்ட்ட கேட்ட வரைக்கும் தண்ணியெல்லாம் குறையாதுங்க, அது அப்படியே தான் இருக்குது. எவ்வளோ நீங்களே பாருங்கள், இது வந்து மூணு அடி நாலு அடி ஆழம் தான் இருக்குது அந்த கேணி. ஆனால் ஒரு ஆள் ஒரு ஒரு கேனில் ஒரு அஞ்சு வாளி எடுத்தால் கூட ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பேர் குளிக்கிறாங்க. அதாவது வியாழன் வெள்ளி சனி எல்லாம் பார்த்தீங்கன்னா, சாரி வெள்ளி சனி ஞாயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடு இருக்குது. அப்போ எத்தனை லட்சம் தண்ணி லிட்டர் தண்ணி அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளவும் வந்துட்டு ஊறிக்கிட்டே தான் இருக்குது. அதுவும் ஒரு மலை மேலே இருக்குது இந்த இடம் வந்துட்டு. அது மாதிரி நீங்கள் வந்துட்டு வெளிநாட்டில் இருந்துட்டு ஸ்ரீலங்காவுக்கு டூர் வந்தாலும் சரி, இல்லை ஸ்ரீலங்காவில் எங்கேயா இருந்தீங்கன்னா இந்த ஏழு கிணறு ஏரியாவெலாம் வந்து பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி இடத்துல குளிக்கிறதும் ஒரு புண்ணியம்தான். நம்மளோட முன்னோர்கள் வந்துட்டு அவங்களுக்கு நம்ம ஒரு தர்ப்பணம் செஞ்ச மாதிரி, நம்ம தாத்தா, தாத்தாவோட தாத்தா, அவங்களோட மூ மூதாதையர், அவங்களுக்கு நம்ம ஒரு தர்ப்பணம் செஞ்ச செஞ்சது மாதிரியும் இருக்கும். ஏன்னா அது மாதிரி ஒரு புண்ணியமான ஒரு இடம் அது. ஏன்னா ராவணன் வந்து அவங்க அம்மா செத்ததுக்கு இந்த கேணியில் தான் வாளால் குத்தி தண்ணி எடுத்து அதை வந்து ஈமக்கிரியை பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு இடம்னு அது. ராவணன் வந்து ஒரு அரக்கன் கிடையாது, அவன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். அவன் ஒரு நல்லவன் தான். அவனோட தங்கைக்காகத்தான் அவனை வந்துட்டு ராமாயணத்தில் அவனோட நே பேர் வந்துட்டு வில்லனாக மாறி போகுது. அவ்வளோ பெரிய சிவபக்தன், நல்ல ஒரு அரசனும் கூட அவனை. அது மாதிரி ஒரு இடத்துல நிற்கும்போது அவங்கெல்லாம் அந்த இடத்துல வந்திருக்காங்க இல்லையா? அப்போ அது மாதிரி அவங்களோட ஒரு அனுக்கிரகங்கள், ஒரு ஆசீர்வாதங்கள் நமக்கும் கிடைக்கும். ஆனால் உலகத்தில் எத்தனையோ கல்ச்சர் இருக்கும், ஆனால் அந்த இந்து கல்ச்சரில் மட்டும்தான் நம்ம மூதாதையர் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது இல்லை. அவங்க எங் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க, ஆனால் குலதெய்வ கோயில்னு சொல்லி ஒரு இடத்துல போய்ட்டு அந்த மொட்டை அடித்து அந்த குலத்தை குழந்தைக்கு முடி வெட்டுறது, மொட்டை அடிக்கிறது அதெல்லாம் சொல்லுவாங்க. நேற்று வந்து நாகபூசணி அம்மன் கோவில்னு ஒரு கோயிலில் வந்துட்டு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அவர் எனக்கு பக்கத்தில் ஒருத்தர் சொன்னார், அவர் வந்து யூகேயில் இருக்காராம். அவர் வந்து அங்கே வந்திருக்காரு. வந்துட்டு அந்த அன்னதான கொட்டாயில் உட்காந்து சாப்பிட்றாரு. அவர் சொல்கிறார், நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம கடவுளுக்கு முன்னாடி நம்ம நார்மல் தான். ஆனால் இந்து மதத்தில் மட்டும்தான் குலதெய்வ சாமி எங்கே இருந்தாலும் அந்த இடத்த நோக்கி வர வைக்கிறது அந்த குலதெய்வ சாமி தான். அந்த சாமியை வந்துட்டு நம்ம முன்னோர்கள்லாம் அந்த இடத்துல வந்து கும்பிட்டுருப்பாங்க, அந்த இடத்துல நடமாறி இருப்பாங்க. அவங்களோட ஆசீர்வாதங்கள்லாம் நம்ம நமக்கு கிடைக்கும், நம்ம சந்ததியருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அந்த குலசாமி கோயிலுக்கு வர்றது. நம்ம வந்துட்டு நம்ம எங்கே இருந்தாலுமே நம்ம தேடி அந்த இடத்துக்கு வர்றேன்னு அவர் சொன்னார். அது மாதிரி ஒரு புண்ணிய பூமியில் இப்போ நான் நிற்கிறேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும் எல்லாருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.